இன்றைய ஆன்மீக தகவல்கள். இந்து மதத்தில் துளசி செடி புனிதமாக கருதப்படுகிறது. ஏறக்குறைய ஒவ்வொரு இந்துக்களின் வீடுகளிலும் துளசி செடி இருக்கும். மத நம்பிக்கையின்படி தினமும் துளசியை வழிபடுவதும் அதற்கு தண்ணீர் தர்ப்பணம் செய்வதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டை சுற்றி துளசி செடிகளை நடுவதற்கு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். துளசி செடி நடுவது லக்ஷ்மி தேவியை மகிழ்விப்பதாக ஐதீகம். துளசியில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள் என்பது மத நம்பிக்கை. ஆனால் துளசியை வழிபடும்போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். துளசி செடியை வழிபடும்போது விதிகளை கடைபிடிக்காவிட்டால் லக்ஷ்மி தேவி கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறுவாள் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. துளசியை பறிப்பதற்கான விதிமுறைகள். ஒன்று, பகல் பன்னிரண்டு மணிக்குள் பறித்துவிட வேண்டும். இரண்டு, மாலை நேரத்தில் பறிப்பதை அவசியம் தவிர்க்க வேண்டும். மூன்று, ஏகாதசி, துவாதசி மற்றும் அமாவாசை திதிகளில் பறிக்கக்கூடாது. நான்கு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பறிக்கக்கூடாது. பூஜைக்காக பறிக்கும்போது ஸ்லோகம் சொல்லி வணங்கிய பிறகே பறிக்க வேண்டும். எப்போது தானம் செய்தாலும் எதை தானம் செய்தாலும் அதனுடன் ஒரு துளசி இலை வைத்தே தானம் செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னதானம், இரத்த தானம் உள்பட நீங்கள் எத்தனையோ தானங்கள் செய்திருப்பீர்கள். துளசியை நீங்கள் தானமாக கொடுத்திருக்கிறீர்களா? ஒரு தடவை துளசி இலைகளை தானமாக கொடுத்து பாருங்கள். அது தரும் மேன்மைக்கு நிகராக எதுவுமே இல்லை என்பதை உணரலாம். கார்த்திகை மாதம் துளசியை தானம் செய்தால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் பலனும் கிடைக்கும்.